எதை கவனித்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க? பி அத்திபாரி குவத்திஹி வலாஃபிஹி, அதனுடைய பலம் பலகீனத்தை கவனித்து ரெண்டு வகைப்படும்னு சொன்னாங்க. என்னென்ன வகை? மருதூத், ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஹதீஸு, மறுக்கப்படக்கூடிய ரத்து செய்யப்படக்கூடிய ஹதீஸ். மக்பூலான ஹதீஸு நான்கு வகையாக பிரித்தாங்க. சைஹுன் லி தாத்திஹி, சையுன் லி கைரிஹி, ஹசன் லி தாத்திஹி, ஹசன் லி கைரிஹி. அதற்கடுத்து இந்த மக்பூலுடைய வகையை மஅமூல் பிஹி கைர மஅமூல் பிஹின்னு பிரிச்சுட்டு அதுக்கு கீழே மொஹ்கமான ஹதீஸு முக்தலிஃபான ஹதீஸுன்னு சொல்கிறாங்க. மொஹ்கமான ஹதீஸ்னால் என்னன்னு நம்ம பார்த்தோம். என்ன பார்த்தோம்? ஒரு மக்பூலா ஹதீஸு தன்னை போன்ற இன்னொரு மக்பூலா ஹதீஸுக்கு முரண்படுவதை விட்டு சலாமத் பெற்றிருந்தால் அது மொஹ்கம். குரானில் கூட மொஹ்கம்னு வருது. மொஹ்கமான ஆயத்துனா என்ன? அது தெளிவாக நமக்கு அதனுடைய அர்த்தம் பொருள் என்னன்றது புரியும் அங்கே ஆயத்தில். ஹதீஸில் மொஹ்கம்னா என்ன? ஹுவல் ஹதீஸுல் மக்பூல் அல்லதி சலிமம் முஆரலத்திஹி பி மிஸ்லிஹி, தன்னை போன்ற இன்னொரு மக்பூ ஹதீஸு முரண்படுவதை விட்டு ஒரு மக்பூ ஹதீஸ் சலாமத் பெற்றிருந்தால் அது முஹ்கம். பெரும்பாலும் முக்தலிஃபை விட எதுதான் அதிகமாக இருக்கும்? முஹ்கமான ஹதீஸ் தான் அதிகமாக இருக்கும். மொத்தத்தையும் கவனித்து பார்க்கும்போது முஹ்கமான ஹதீஸ் அதிகம், முக்தலிஃபான ஹதீஸு கம்மி. முக்தலிஃப்னா என்ன? அதையும் கீழே போட்டாங்க. ஹுவல் ஹதீசுல் மக்பூலுல் முஆரலு பிமிஸ்லிஹி மா இம்கானில் ஜம்இ பைனஹுமா, தன்னை போன்ற இன்னொரு மக்பூலா ஹதீஸுக்கு முரண்படக்கூடிய மக்பூலான ஹதீஸ், ஆனால் இரண்டுக்கு மத்தியிலே செய்ய முடியும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதற்கு ஒரு உதாரணம் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. லா அதுவா வலா தீரா, என்ன அர்த்தம்? லா அதுவா தொற்று நோய் என்பதும் கிடையாது, கிளி ஜோசியம் என்பதும் கிடையாது, அந்த பறவைகளை கொண்டு ஜோசியம் பார்ப்பதும் கிடையாது. அல்லது ரவாஹு முஸ்லீம், அது எங்கே வருது? முஸ்லீமில் வருது. மா ஹதீசி, இன்னொரு ஹதீஸ் வருது, ஃபிர்ர மினல் மஜுதூமி ஃபிராரக மினல் அசது, சிங்கத்திலிருந்து நீ விரண்டு ஓடுவதை போன்று, மஜுதும்னா என்னது? வெண்குஷ்டவாளி, மஜுதும் குஷ்டவாளியை விட்டு நீ விரண்டு ஓடு. அல்லதீன ரவாஹுமா அல் புகாரி, இந்த ரெண்டு ஹதீஸும் புகாரி இமாமும் அறிவிக்கிறாங்க.
விளங்குச்சா? ஃபஹாதானி ஹதீசானி சஹீஹானி, இந்த ரெண்டு ஹதீஸுமே என்னது? சஹீஹான ஹதீஸ், மக்பூல். மொதல் ஹதீஸு தொற்று நோயே இல்லைன்னு சொல்லுது. ரெண்டாவது ஹதீஸு குஷ்டவாளியை பார்த்து சிங்கத்தை பார்த்து விரண்டு ஓடுற மாதிரி விரண்டு ஓடுன்னு வருது. அப்போ அது பார்த்தா தொற்று நோய் அப்போ இருக்கும், தொத்திக்குன்றதுனால தான் ரசூல்லா ஓட சொன்னாங்க. கையில் குஷ்டம் ஏற்பட்டுருது, அவர் கூட இருந்தால் நமக்கு தொத்திக்குன்றதுனால தான் ரசூல்லா சிங்கத்தை பார்த்தா ஓடுற மாதிரி ஓட சொன்னாங்க அப்படின்னு ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று முரணா தெரியுது. லாஹிருஹுமா தாருல், அதனுடைய வெளிப்படையை ரெண்டும் பார்த்தா என்னவா இருக்கு? தாருல், முரண்பாடு இருக்கிறது, இருக்குன்னு இல்லைன்னுது. லி அன்னல் அவ்வல, முதலாவது ஹதீஸு என்ஃபி அல் அதுவா, தொற்று நோயை நஃபி செய்கிறது, லா அதுவான்றுச்சு, தொற்று நோயே கிடையாதுன்றுச்சு. ஆனால் ஒத்தானி, ரெண்டாவது ஹதீஸு யுஸ்பிதுஹா, தொற்று நோயை சாபித்தாக்குது. மஜூதமை பார்த்தா விரண்டு ஓடுண்டா அப்போ தொற்று நோய் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ ஒரு ஹதீஸ் நஃபி செய்து இன்னொரு ஹதீஸு சுபூத் செய்யுது. அப்ப என்ன சொல்றாங்க? ஒக்கது ஜமால் உலமாவு பைனஹுமா, இந்த ரெண்டு ஹதீஸுக்கு மத்தியிலே உலமாக்கள் ஜம்மு செய்கிறார்கள், இணைப்பை ஏற்படுத்துகிறார்கள். வஃபகு, மேலும் வஃபகு பைன மானாஹுமா, அந்த ரெண்டு அர்த்தத்திற்கும் மத்தியிலே, ரெண்டு கருத்துக்கும் மத்தியிலே முவாஃபக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள், ஒன்றுபடுதலை ஏற்படுத்துகிறார்கள். அலா உஜூஹின் முத்தஅத்திதத்தின், பலவிதமான வழிமுறைகளிலே. ஏன் ரசூல்லா அதை சொன்னாங்க, ஏன் இதை சொன்னாங்க? ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று முரண் கிடையாது, இதுக்கு மத்தியில் ஒரு ஜம்மு இருக்குது. இது சொன்னதும் கரெக்டு தான், அது சொன்னதும் கரெக்டு தான், ஏன்னா ரெண்டுமே மக்பூலு. அப்போ இது எந்த அடிப்படையில் சொல்லப்பட்டது, அது எந்த அடிப்படையில் சொல்லப்பட்டதுண்டு இமாம்கள் இது ரெண்டுக்கும் மத்தியில் ஜம்மு செய்யும் போது என்ன செஞ்சுருக்காங்க? பலவிதமான வழிமுறைகளை கடைபிடிச்சிருக்கிறாங்களாம். வ யும்கினோ, எங்க இருக்கு? அதுக்குரு ஹுனா ஹினா, இங்கு நாம் சொல்வோம், மா இஹ்தாரஹு அல் ஹாஃபில் இப்னு ஹஜர், இப்னு ஹஜர் அஸ்கலானி சொன்ன கருத்தை நாங்கள் இங்கே சொல்ல போகிறோம். என்ன இப்னு ஹஜர் அஸ்கலானி? லா அதுவா வலா தைரான்ற ஹதீஸுக்கும் ஃபிர்ரமினல் மஜ்தூமி ஃபிராரகம் அசதுன்ற ஹதீஸுக்கு மத்தியில் பல வழிமுறைகளில் ஜம்மு செஞ்சுருக்காங்க. வெளிப்படையாக பார்த்தா இஃப்திலாஃபாக இருக்குது, தாருலா இருந்தாலும் பல இமாம்கள் பல ஆய்வை சொல்லியிருந்தாலும் கூட இப்னு ஹஜர் அஸ்கலானி அவங்களுடைய ஆய்வை கீழே சொல்வதாக சொல்லியிருக்கிறாங்க. என்னது? நான் அந்த சென்டென்ஸை வாசிக்கல, கருத்தை மட்டும் சொல்லிடுறேன், புரிஞ்சுக்கோங்க. என்ன சொல்ல வர்றாங்க? நம்ம ஏற்கனவே அன்னைக்கே சொன்னோம். என்ன சொன்னோம்? ஃபர்ஸ்ட் ஹதீஸ் சொன்ன மாதிரி ஒரு நோய் என்பது இன்னொருத்தருக்கு என்ன செய்யாது, தொத்த செய்யாது. லா அதுவாதான், தொற்று நோய் என்பது கிடையாது தான், அதுதான் உண்மைதான்.
அப்ப ஏன் ரசூல்லா ஃபிர்ர மினல் மஜ்தூமி ஃபிராரக மினல் அசதுன்னு சொன்னாங்க? நம்முடைய அகீதால பாதிப்பு ஏற்பட்டுறக்கூடாது. இப்ப ஒரு குஷ்டவாளி இருக்காரு, அந்த குஷ்டவாளியோட நீ பழகுற, அவர் கூடயே இருக்க, அல்லாவுடைய நாட்டப்படி உனக்கும் குஷ்ட நோய் வந்துடுது. அவரால் வரல, அல்லாவுடைய நாட்டம். எத்தனையோ கேன்சர் வியாதி உள்ளவங்களோட இருக்கிறவங்களும் கேன்சர் வந்துடுதா? கொரோனா காலத்தில் எவ்வளோ பேர் என்ன செஞ்சாங்க, கொரோனாவோட உடலை புதைச்சாங்க, சில சில வழிமுறையில் கடைபிடிச்சாங்க. ஆனால் எத்தனையோ பேர் என்ன செஞ்சாங்க, அதில் ஈடுபட்டு தப்பிச்சாங்க, ஒன்றுமே வரல. வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிருந்து எதுவுமே வரக்கூடாதுன்னு பயந்துட்டு இருந்தவனுக்கு என்ன செஞ்சிச்சு? அப்போ ரெண்டாவது ஹதீஸ்ல ஏன் வந்து சிங்கத்தை பார்த்து ஓடுற மாதிரி ஓட சொன்னாங்கண்டா, குஷ்டவாளியோட நீ இருக்கிற, அல்லாவுடைய நாட்டப்படி சம்மது உனக்கும் குஷ்டவாய் வந்துருச்சு அப்படின்டா நீ என்ன நினைப்ப? ஐயோ இவர் கூட இருந்து இவருக்கு ஹிதுமத் செஞ்சு இவர் பக்கம் பழகுனதுனால தான் நமக்கு வந்துருச்சோ என்னமோ, இவர் கூட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறனால தான் அவர் அரிப்பு நமக்கும் வந்துருச்சு போல இருக்கு, அவருடைய அரிப்பு நமக்கும் வந்துருச்சு போல இருக்கு அது அப்படின்னு நம்ம அகீதா அல்லாஹ், ஏன்னா எல்லாமே அல்லாஹ்வை கொண்டு தான் நடக்குது, அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் நடக்க போகிறது இல்லை. ஆனால் நீ யாரை கொண்டு தான் நடக்குதுன்னு நினச்சிருவ. அந்த எண்ணம் அகீதால பாதிப்பு வரக்கூடாதுன்றதுக்காகத்தான், தடுப்பதற்காக, அந்த அகீதா தப்பான அகீதாவுக்கு நீ போயிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் ரெண்டாவது ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, ஃபெர்ர மினல் மஜ்தூமி ஃபிராரக மினல் அசதுன்னு சொன்னாங்களே ஒழிய, மொத ஹதீஸின்படி தொற்று நோய் என்பது கிடையாது, ஒருத்தனுக்கு நோய் என்பது அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி தான் வரும். ஓகேவா? அப்போ பாருங்க, வெளிப்படையாக பார்க்கும்போது ஒன்றுக்கு ஒன்று முரண்படுற மாதிரி தெரியுது. ஆனால் இமாம்கள் இதுக்கு அழகான விளக்கத்தை சொல்லி ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று முரண்படலைங்க, கிட்டத்தட்ட ரெண்டும் கிட்டத்தட்ட சேம் தாங்கன்னு விளக்குறாங்க. இப்போ இந்த துறையில் இருக்க, இந்த துறை எந்த துறை? முக்தலிஃபுல் ஹதீஸ் என்கிற இந்த துறை. இந்த துறையில முதல் முதல்ல கிதாப் எழுதினவங்க யாருன்னா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. என்னது, இந்த துறையில் அவங்க ரொம்ப கை தேர்ந்தவங்க. அதனால தான் அவங்க மதுஹபோட இமாமா இருந்தாங்க. ஏன்னா ஹதீஸில் அப்படி இருந்துச்சு, இருக்குது. அவங்க இஹ்திலாஃபுல் ஹதீஸ்ன்னு சொல்லி இந்த துறையில முதல்ல ஒரு கிதாப் எழுதுனாங்க. யாரு? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. சரி, இப்போ அடுத்து பாருங்க, இதை வாசிப்போம். அஞ்சுன்னு ஒரு பாயிண்ட் இருக்கா? மாதா யஜீபு, என்ன வாஜிபாகும், அலா மன் வஜத, ஒருவர் பெற்றுக்கொண்டால், என்ன தயாராக, ஒருவர் பெற்றுக்கொண்டால், எப்படி பெற்றுக்கொண்டால்? ஹதீசைனி முத்தஆரிலைனி மக்பூலைனி, இரண்டு மக்பூலான முரண்படக்கூடிய ஹதீஸை ஒருவர் பெற்றுக்கொண்டால் என்ன செய்ய வேண்டும்?
இமாம்கள் என்ன செய்தார்கள்? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அலைஹி அவரின் மீது எத்தபி அல் மராஹில் அல் ஆத்தியா, பின்வரக்கூடிய வழிமுறைகளை அவர் கடைபிடிக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் பாருங்க, அப்ப ஒருத்தருக்கு ரெண்டு மக்பூலான ஹதீஸ் வருது யூசுஃபு, ரெண்டுமே எப்படி இருக்கு யூசுஃபு? ரெண்டுமே மக்பூல். ஆனா ஒண்ணுக்கு ஒண்ணு என்ன செய்யுது? என்ன செய்வ? ரசூல்லா மாத்தி பேசியிருக்காங்கன்னு சொல்லிடுவியா? ரசூல்லா வந்து அப்படியும் சொல்றாங்க இப்படியும் சொல்றாங்க, ரசூல்லா பேச்சுல ஒரு தெளிவு இல்லைன்னு சொல்லிடுவியா? என்ன சொல்வ, என்ன பண்ணுவ? ஏன்னா ஒமா எம்திக்கு அனில் ஹவா இன்ஹுவ இல்லா வஹி யூஹான்டே, அது வஹியாச்சே, வஹியும் கைர மத்துலுவாச்சே. யாரும் என்ன சொன்னோம்?
ரெண்டு மக்பூலான ஹதீஸ் முரண்பட்டால்
என்ன செய்வது? ஃபர்ஸ்ட் வழிமுறை, இதா அம்கனல் ஜம் பைனஹுமா, அது ரெண்டுக்கும் மத்தியிலே, எது மத்தியிலே ஜம்மு செய்ய முடிந்தால், என்ன செய்ய முடிந்தால்?
இரண்டுக்கும் மத்தியில் ஜம்அ செய்ய முடிந்தால்.
நம்ம செஞ்சோம்ல, சொன்னாங்கல்ல, இதா அம்கனல் ஜம் பைனஹுமா, அந்த ரெண்டு முரண்படக்கூடிய மக்பூல் ஹதீஸுக்கு மத்தியிலே ஜம்மு செய்ய முடிந்தால் தஐயனல் ஜம்மோ, ஜம்ஐ குறிப்பாக்கி வஜபல் அமலு பிஹிமா, அந்த ரெண்டு ஹதீஸை கொண்டு அமல் செய்து விடுவோம். இப்போ நம்ம பார்த்தோம், அந்த ஹதீஸு லாவதோ அவலா தைரா ஃபிர்ரமில் மஜ்னு ஃபிராரகமில் அஸ், ரெண்டுக்கு மத்தியில் ஜம்மு செஞ்சோம், இதுவும் அமல் செய்வோம் அதுவும் அமல் செய்வோம். தொற்று நோய் என்பது கிடையாது. மஜ்னுவை பார்த்து விரண்டு ஓடுவோம். ஏன் விரண்டு ஓடுவோம்? நம்ம அகீதால பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாதுன்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க, ரசூல்லாவை ஃபாலோ பண்ணுவோம், ரெண்டையும் அமல் செஞ்சிருவோம். அப்போ ரெண்டு மக்பூ ஹதீஸ் ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்டா ஜம்மு செய்ய முடிஞ்சா ஜம்மு செய்து இரண்டுக்கும் அமல் செய்வோம். வ இல்லம் யும்கினில் ஜம்உ, அந்த ரெண்டு ஹதீஸுக்கு மத்தியில ஜம்மு செய்ய முடியாவிட்டால் பி வஜ்ஹி மினல் உஜூஹ், எந்த வழிமுறைகளிலிருந்து ஒரு வழிமுறையை கொண்டு என்ன செய்யல, ஜம்மு செய்ய முடியலைன்னா ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டியது எது நாசிஹு எது மன்சூஹுன்னு பார்க்கணும். நான் மனுஷா அப்படின்னா என்ன அர்த்தம்? மார்க்கத்தில் சில விஷயங்கள் ஃபர்ஸ்ட் இறக்கப்பட்டிருக்கும், பின்னாடி சில காரண காரியங்கள் மாறினோன்னா அது சட்டம் மாறி இருக்கும். குன்து நகைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர், இஸ்லாத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் நான் ஜியாரத்துல் குபூரை தடுத்திருந்தேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஃபஸூருஹா, இப்போ நீங்க ஜியாரத் செய்யுங்க.
ஏன்னா அந்த டைமில் அப்போ தான் இணை வைப்பை விட்டு அவங்க வெளியே வந்தாங்க சஹாபாக்கள், புரிஞ்சா? அந்த மாதிரி ஒரு நிலையில ஜியாரத்துல் குபூரை தடுத்திருந்தாங்க ஆரம்பத்தில் சில காரணங்களினால். ஆனால் அந்த காரணம் நீங்கிய பிறகு, சஹாபாக்கள் தௌஹீதில் நிலை பெற்ற பிறகு, ஏகத்துவத்தில் அவங்க உறுதியான பிறகு, ஷிர்கு அவங்கள்ட்ட இருந்து விலகிய பிறகு ரசூலுல்லாஹ் என்ன அனுமதி கொடுத்தாங்க? ஃபஸூருஹா ஃபஇன்னஹா துதக்கிருல் ஆஹிரா, அது மறுமையை நினைவுபடுத்தும்ட்டாங்க. அப்ப ஜியாரத் செய்வது தடை செய்யப்பட்டது, அந்த சட்டம் மன்சூக். மன்சூக்னா என்னது? மாற்றப்பட்டது. ஜியாரத் செய்யுங்கள் வந்த ஹதீஸு நாசிஹ், அது மாற்றக்கூடியது. ரெண்டுமே ஹதீஸ்ல வரும். என்னடா அது, அங்க ஹதீஸ்ல பார்த்தா ஜியாரத் செய்யறவங்கள சபிக்கிறாங்கன்னு வருது, இந்த ஹதீஸ்ல ஜியாரத் செய்யுங்கன்னு வருது. ரெண்டுமே மக்பூலான ஹதீஸு, ரெண்டுக்கு மத்தியில ஜம்மு செய்ய முடியும்னா முடியல. அப்ப நம்ம அடுத்த கட்டம் என்னது? இல்லை இல்லை, இது ஆரம்பத்தில் ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லியிருந்தாங்க, இது மன்சூஹு. பதிவுக்காக ஹதீஸ்ல எல்லாத்தையும் பதிவு செய்வாங்க, அப்படித்தானே? ரசூலுல்லாஹ் இத்தனை மனைவிமார்களை திருமணம் முடிச்சாங்கன்னு வருது. நான் சுன்னத்து திருமணம் முடிப்பேன், நீ அத்தனை மனைவிமார்களை திருமணம் முடிக்க முடியுமா? இப்போ ஹதீஸ் என்பது ஒட்டுமொத்த பதிவு. அது அதுல எதை நாம் சுன்னத்து என்று பின்பற்ற வேண்டுமோ அதைத்தான் பின்பற்ற வேண்டும். இதை சொன்னோன்னே முஷ்டாக்கு வெளிப்பு வந்துருச்சு, டக்குன்னு சுறுசுறுப்பாயிட்டார். ஆஹா இப்படி பின்பற்றலாமான்ட்டு பிரிச்சிருவாங்க. இன்னைக்கு இருக்கிறதெல்லாம் ஒன்றுக்கே தாங்க முன்னால் தாங்க முடியாது. அடி பார்த்துக்கோ முஸ்தாக் பாய், டக்குன்னு ஒரு சிரிப்பும் ஒரு சந்தோஷமும். 4 இருக்கு முஸ்தாக் பாய் அனுமதி, 4 ஒரே டைமில் 4 மனைவி கட்டலாம். ஆனால் கரெக்டாக நீதமாக நடந்துக்கணும். கரெக்டாக அவங்களுக்கு நஃபக்கா சுக்குனா கொடுக்கணும். நஃபக்கானா செலவு, செலவு காசு கொடுக்கணும், ஒழுங்காக தங்கும் வசதி கொடுக்கணும், எல்லாமே செய்யணும். நீதமாக நடக்கிறேன்னா அவன் அவ்வளோதான், புரிஞ்சுக்கோங்க, தொடப்பு கட்டை தான். அவ புரிஞ்சா? அப்போ எது நாசிக் எது மன்சூக் அதான் அங்கே போட்டிருக்காங்க. ஜம்மு செய்ய முடியாவிட்டால் ஃபைன் ஒலிமா அஹதுஹுமா நாசிகன், அவ ரெண்டிலே ஒன்று நாசிக் என்று அறியப்பட்டால் கத்தம் நாஹு, எதை முற்படுத்துவோம்? அதான் பின்னாடி வந்த சட்டம். வ அமில் நபிஹி, அதை கொண்டு அமல் செய்து விடுவோம். வ தரக்னல் மன்சூக, எதை விட்டு விடுவோம்? குரான்லேயே நாசிக் மன்சூக் இருக்கு இல்லைங்க, இருக்கா இல்லையா? என்ன செய்யுது? லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரான்னு வருது. அப்போ ஆஹா பரவாயில்ல, தொழுகையில மட்டும்தான் அல்லாஹ் நெருங்க வேணான்னு சொல்கிறான், வெளியெல்லாம் அடிச்சு நவுத்திரலாண்டா. இன்னொரு ஆயத்தை என்ன செய்யுது? தடை செய்யுது. அது மன்சூக். இது இன்னொரு ஆயத்து நாசிக். எனக்குச்சா? அப்போ குரான்லேயே நாசிக் மன்சூக் இருக்குது. ஒமான் அன்சஹ் மின் ஆயத்தின் அப்படின்லாம் வருது. அவ புரிஞ்சா? சரி, நாசிக் மன்சூகும் அறியப்படலை, ரெண்டுமே மக்பூலு, ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று முரண்படுது, ஜம்மு செய்ய முடியல, நாசிக் மன்சூகும் கிடையாது. இப்போ என்ன செய்யறது?
வ இல்லம் யுஅலம் தாலிக, நாசிஹ் மன்சூஹ் அறியப்படாவிட்டா என்ன செய்வது? ரஜ்ஜஹ்னா அஹதஹுமா அலல் ஆகர். ஒரு ஹதீஸ், அந்த ரெண்டு மக்பூல் முரண்படக்கூடிய ஒரு ரெண்டு ஹதீஸ்ல ஒரு ஹதீஸை விட இன்னொரு ஹதீஸை நாம் தர்ஜீஹ் செய்யணும், அதை ஏற்றமாக்கணும். பி வஜ்ஹி மின் உஜூஹி தர்ஜீஹி, அப்படி ஏற்றமாக்குவதற்கென்று சில வழிமுறைகள் இமாம்கள் வழிவகுத்திருந்தாங்க. அதனுடைய அளவு தபுலு ஹம்சீன வஜ்ன் அவ் அக்சர். எத்தனை வழிமுறை இருந்துச்சான்? ஹம்சீனா எத்தனைங்க? 50 வழிமுறை இருந்துச்சு. ஒரு ரெண்டு முரண்படக்கூடிய மக்பூ ஹதீஸை ஜம்மும் செய்ய முடியல, அது நாசிஹ் மன்சூஹாவும் இல்லை அப்படின்னா மூணாவது என்ன செய்யணும்? அந்த ரெண்டுல ஏதேனும் ஒரு ஹதீஸை என்ன செய்யணும்? தர்ஜீஹ் செய்யணும். அந்த தர்ஜீஹ் செய்வதில் தான் இமாம்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு வந்துச்சு. அபூ ஹனீஃபா இமாம் அவங்க இஜ்திஹாதுல ஒரு அடிப்படை வச்சிருந்தாங்க. அந்த இஜ்திஹாது அவங்களுடைய அந்த திட்டமிடுதல், அவங்களுடைய ஆய்வின் அடிப்படையில் ஒரு ஹதீஸ் தர்ஜீஹ் செஞ்சிருப்பாங்க. இமாமனா ஷாஃபி அவங்களுடைய இஜ்திஹாத் அவங்க ஆய்வின்படி இன்னொரு ஹதீஸ் தர்ஜீஹ் செஞ்சிருப்பாங்க. இந்த தர்ஜீஹுடைய வழிமுறையில தான் என்ன செஞ்சிச்சு?
இஃப்திலாஃப் ஏற்படும்.
இஃப்திலாஃப் ஏற்பட்டுச்சு. நம்ம பார்க்குறோம் தொழுகையிலேயே சாதாரண ஹனஃபியாக்கள் என்ன செய்கிறோம்? தக்பீர் கட்டினா மறுபடியும் கையை உயர்த்துறது இல்லை. ஆனால் ஷாஃபியாக்கள் ருக்குவுக்கு போகும்போது கையை உயர்த்துறாங்க, மறுபடியும் எந்திரிக்கும் போது கையை உயர்த்துறாங்க. சஜ்தாக்கு போகும்போது செய்வீங்களா? நான் செய்வோம். இப்போ இது மாற்றமாக இருக்கு. இது ஏன்? யாரோடைய ரிஹானா?
கிளாஸ் முடிஞ்சா போயிடுங்க.
அப்போ என்ன சொன்னோம்?
தொழுகை தக்பீர்.
சரி, இப்போ அடுத்து என்ன? அப்போ தர்ஜீயுடைய வழிமுறை எத்தனை இருக்கு?
50.
அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் அடுத்து. எத்தனை இருக்கு?
50.
அதில் ஏதேனும் ஒரு வழிமுறை இமாம்கள் கடைபிடித்து இந்த ரெண்டு முரண்படக்கூடிய ஏதேனும் ஒரு ஹதீஸை என்ன செஞ்சிருவாங்க? தர்ஜீஹ் செய்து அதை கொண்டு அமல் செய்து விடுவார்கள். சும்மா அமில்னா பிர் ராஜிஹ், எது ராஜிஹாச்சோ அதை கொண்டு என்ன செஞ்சிருவாங்க? அமல் செஞ்சிருவாங்க. சரி, இந்த ரெண்டு முரண்படக்கூடிய ஹதீஸ்ல ஜம்மும் செய்ய முடியல, நாசிஹ் மன்சூவும் கண்டுபிடிக்க முடியல, அப்படி இருக்கிற மாதிரி தெரியல, தர்ஜீஹும் செய்ய முடியல, என்ன செய்யறது? வ இல்லம் யத்ரஜ்ஜா அஹதுஹுமா அலல் ஆகர் வஹுவ நாதிருன். இப்படி ஏற்படுவது ரொம்ப ரேர். பெரும்பாலும் என்ன செய்யாது, ஒன்று ஜம்மு செஞ்சிட முடியும், அல்லது நாசிஹ் மன்சூஹா இருக்கும், இதுலன்னா தர்ஜீஹ் செஞ்சிடலாம். இது அல்லாம இப்படி தர்ஜீஹ் செய்ய முடியாம போறது ரொம்ப ரேரு. அப்படி இருந்தா என்ன செய்வது?
தவக்கஃப்னா அனில் அமலி பிஹிமா, ரெண்டை கொண்டும் அமல் செய்வதை நிறுத்திவிட வேண்டும். பிரச்சனையே வேணாம், இந்த ஹதீஸை கொண்டும் அமல் செய்ய வேணாம், அந்த ஹதீஸை கொண்டும் அமல் செய்ய வேண்டாம். ஹத்தா எல்ஹரலனா முரஜ்ஜிஹுன், என்ன அர்த்தம்? நம்மிடத்திலே தர்ஜீஹ் செய்யக்கூடியவர் வெளிப்படுகின்ற வரை ரெண்டையும் அமல் செய்வதை நாம் என்ன செய்து விட வேண்டும்? விட்டுவிட வேண்டும். விளங்குச்சா? நீங்க துவைக்கிற டைமா நேத்தா? புரிஞ்சா? அப்ப என்ன சொல்லியிருக்கோம்? ரெண்டு மக்பூலான ஹதீஸு ஒண்ணுக்கு ஒன்று முரண்படுது. அப்ப என்ன செய்யணும்? ஜம்மு செஞ்சு என்ன செய்யணும்? ரெண்டை கொண்டு அமல் செய்யணும். சரி, ஜம்மு செய்ய முடியாவிட்டால் நாசிக் மன்சூக் எதுன்னு என்ன செய்யுது பார்க்கணும். சரி, நாசிக் மன்சூக் அறியப்படாவிட்டால்
அதை அந்த அமலை ரெண்டையும் நிறுத்தி விட வேண்டும். எது எது பார்த்தா அந்த மர்ஜி வந்து வெளிப்படும் வரை அந்த அமலை நிறுத்தி விட வேண்டும்.
விட்டுறணும். ஓகே.